மகிமை நிறைந்த தேவனுடைய நாமத்தினாலே இந்த காலை நேரத்திலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே எல்லாரையும் இன்னும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் பிரசங்கி ஒன்றாவது அதிகாரம் அதன் எட்டாவது வசனம். எல்லாம் வருத்தத்தினால் நிறைந்திருக்கிறது, அது மனுஷரால் சொல்லி முடியாது என்று சொல்லப்படுகிறதை நாம் காண முடிகிறது. அதிகமான தேவ ஞானத்தால் நிறைந்து மனிதனுடைய வாழ்வை எல்லா விதத்திலும் ஆராய்ந்து பார்த்த இந்த பிரசங்கியாகிய சாலோமன் எழுதுகிறார், எல்லாம் வருத்தத்தினால் நிறைந்திருக்கிறது, அது மனுஷரால் சொல்லி முடியாது என்று சொல்லி அங்கே ஒரு முடிவுக்கு வருவதை நாம் காண முடிகிறது. இந்த உலகத்திலே, அதுவும் இந்த கடினமான இந்த கடைசி காலத்திலே, எந்த பக்கம் திரும்பினாலும் மனித வாழ்வு வருத்தமடையத்தக்கதான செயல்களைத்தான் அங்கே பார்க்கிறோம். மனிதர்களும் செய்கிறார்கள். பிசாசானவனும் அதை மனித வாழ்வை வருத்துவதற்கு ஏதுவான கிரியைகளைத்தான் நடப்பித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிற இந்த இந்த வாக்கு உண்மையாயிருக்க, மனிதன் அந்த வருத்தமான சூழ்நிலைகளிலிருந்து அவன் அவன் தன்னுடைய வாழ்வை திருப்பிக் கொள்ளுவதற்கு வழியையும் தேவனாகிய கர்த்தர் மனிதனுடைய வாழ்வுக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். எல்லாம் வருத்தத்தினால் நிறைந்திருக்கிறது உண்மைதான். எல்லாம் அவை பலவிதமான தீமைகளினாலும் பயங்கரங்களாலும் சூழ்ந்திருப்பது உண்மைதான். ஆனால் இந்த வருத்தமா எல்லாம் வருத்தத்தினால் நிறைந்திருக்கிற இந்த காலங்களிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அல்லது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் நம்பிக்கை வைத்து யாதொருவர் அவை அந்த வருத்தங்களை தாமே சுமக்காதபடி கிறிஸ்துவின் மேலே அந்த வருத்தத்தை அவை வைக்கிறார்களோ அவர்களை விசாரித்து நடத்தவும் கர்த்தர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். வேதம் சொல்லுகிறதல்லவா, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லப்படுகிறது அல்லவா. இன்றைக்கு தேவனுடைய சமூகத்திலே ஆண்டவருடைய நாமத்தினால் நம்முடைய வருத்தங்கள், நம்முடைய பிரயாசங்கள், நம்முடைய மனதை வருத்தி கொள்ளுகிற வேதனைப்படுத்துகிற காரியங்களை அவை நிறைந்திரு அந்த காரியங்கள் தான் இன்றைக்கு உலகத்தில் நிறைந்திருக்கிறது. எந்த பக்கம் திரும்பினாலும் அதைத்தான் நிறைந்திருக்கிறது. ஆனால் நாம் அவைகளிலிருந்து நம்மை விடுவித்து நம்மை லகுவாக்கி கொள்ள முடியும். நாம் கர்த்தருடைய நாமத்தினாலே விசுவாசம் வைத்து அந்த கர்த்தருடைய நாமத்தின் மேல் அவை நம்முடைய அவை நம்முடைய வாழ்வின் பாரங்களை நாம் சொல்லி ஆண்டவருடைய நாமத்தை அவை தொழுது கொள்ளுகிற ஆராதிக்கிற அந்த மன உண்மையோடு கூட நம்முடைய பாரங்களையும் கர்த்தர் மேல் வைத்து வைத்து கொள்ள யார் பழகுகிறார்களோ, கர்த்தர் மேல் வைத்து கொள்ள யார் அர்ப்பணிக்கிறார்களோ, அவர்கள் இந்த கடினமான எல்லா வருத்தத்தினால் சூழ்ந்திருக்கிற இந்த நாட்களிலேயும் அவர்கள் சுகமாகவும் சமாதானமாகவும் வாழ கர்த்தரே உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு தாங்கள் இந்த வருத்தத்தை தாங்களே சுமந்து கொள்ள, தாங்களே சரிபடுத்த, தாங்களே அதை மேற்கொள்ளுவதற்கு எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் இனி இப்பொழுதும் இனிவரு காலங்களிலும் சாத்தியமாகிறதில்லை. காரணம், எல்லா வருத்தங்களால் நிறைந்திருக்கிறபடினாலே அந்த வருத்தங்களிலிருந்து விடுபட்டு ஒரு சமாதானமான வாழ்க்கை இந்த உலகத்திலே வாழ நம்முடைய வருத்தங்களை எல்லாம் கர்த்தர் மேல், நம்முடைய பாரங்களை எல்லாம் கர்த்தர் மேல் வைக்க, நம்முடைய ஆமேன் எல்லா ஆமே தேவைகள், எல்லா காரியங்கள், பாரப்படுத்துகிற வருத்தப்படுத்துகிற எல்லா விஷயங்களையும் தேவன் பேரிலே வைத்து விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஜெபித்து காத்திருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை லகுவாக சமாதானமாக நன்மையின் பாதையிலே சுகமாக நடத்துவதற்கு அவர் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். இன்றைக்கு இதை புரிந்து கொண்டு அமை ஸ்தோத்திரம், கர்த்தர் மேல் நம்முடைய அமை வருத்தங்களையும் பாரங்களையும் நாம் வைத்து நம்மை லகுவாக்கி கொள்ளுவோம். கர்த்தரே நம்மிலே மகிமைப்படுவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் தகப்பனே. ஆவியானவரே, அப்பா, எல்லா வருத்தத்தினால் நிறைந்திருக்கிறதப்பா. மனிதன் அதை அதிலிருந்து அவை ஸ்தோத்திரம் விடுபட முடியாத அளவு எல்லாம் எந்த பக்கம் திரும்பினாலும் எல்லாமே பார் வருத்தத்தால் நிறைந்திருக்கிறது. ஆனால் கர்த்தர் எங்களுக்கு ஒரு வழியையும் காட்டுகிறீர். அந்த வருத்தமான அந்த காலத்திலே கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து விசுவாசம் வைத்து வருத்தங்களை, பாரங்களை, அமை பிரயாசங்களை, அமை எல்லாவற்றையும் கர்த்தர் மேல் வைத்து விட்டு நாங்கள் லகுவாக்கி கொள்ளு கொள்ளி லகுவாக்கி கொள்ளுவதற்கு கர்த்தர் எங்களுக்கு வாய்ப்பையும் கொடுத்திருக்கிறீர் தகப்பனே. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நாங்கள் அந்த தளர்ந்து விடாதபடி, தடுமாறி விடாதபடி, ஆண்டவரே விசுவாச ஜீவிதத்தின் ஆண்டவரே தோல்விக்கு நேராய் சென்று விடாதபடி கர்த்தரே இந்த வருத்தமான காலங்களிலும் சுகமாய் வாழ்வதற்கு கர்த்தர் காட்டி தந்த வழிகளை பின்பற்றி நாங்கள் ஆண்டவரை மேற்கொண்டு இந்த வருத்தங்களை மேற்கொண்டு வாழ கிருபை தாரும். அப்படியே நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.